எத்தனை பேருங்க தல அஜித் குமார் சார் ஃபேன் இருக்கீங்க?
சரி, ஓகே, ரெண்டு பேரையும் கூப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் விஜய் சார் கூப்பிடலாமா, அஜித் சார் கூப்பிடலாமா? யாரு பிரின்சிபல் சார் கூப்பிடலாமா? ஆக்சுவலா சார் பிரின்சிபல் சாரை பத்தி சொல்லி ஆகணும் சார். நீங்க பிரின்சிபல் சார் தானே சார்? ஆக்சுவலா அவர் பார்க்கும்போது எனக்கு பழைய படத்துல ஒரு வில்லன் மாதிரி ரொம்ப டெரரா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது பாண்டியன் ஸ்டோர் வர மாமனார் மாதிரி அவ்வளவு சாஃப்ட்னு. ரொம்ப நன்றி சார், அவ்வளவு ஸ்வீட்டு சார் நீங்க, ரொம்ப நன்றி, thank you. ஏன்னா அவ்வளவு சூப்பரா கெஸ்டர் பண்ணி வெல்கம்லாம் பண்ணாரு, thank you. அதை தாண்டி இங்க டீச்சர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரே துணியில ஒட்டுமொத்த பேரும் சாரி வாங்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ யூனிக்கா சூப்பரா இருந்தீங்க, ரொம்ப நன்றி. அதை தாண்டி ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்த ரெண்டு பாப்பா ரெண்டு சூப்பரா பேசுனீங்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you, thanks எல்லாம்.
அடே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
Okay, thank you DJ Maran, thank you. Okay, நான் வந்து விஜய் சார் கூட்டு வரேன்.
நான் ஏகே சார் கூட்டு வந்துடுறேன்.
Okay, let's welcome Thalapathy Vijay sir. என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலாடைக்கு வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா.
Let's welcome our dearest AK sir.
கண்ணாமூச்சி கண்டுபிடியாரு
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மத்தவங்களை வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரை கெடுத்து பழக்கம் கிடையாது நண்பா.
பதினாலு காலேஜ் கண்டு இழுத்து போடுறான்.
இதுயா ஏன் இது ஸ்கூலுடா?
ஸ்கூல் டெவலப் ஆகி காலேஜ் ஆகாதா? அதை சொன்னேன்.
ஓகே, இது யாரு சொன்ன டைலாக் தெரியல, லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது. எக்ஸாம் ஹால்ல ஃப்ரண்ட்ல இருக்க பேப்பர் கும்பணும், ஹால் சூப்பர்வைசர் கம்முன்னு இருந்தா மார்க் சும்மா ஜம்முன்னு வரும் நண்பா.
பேரு தூக்குதுரை, பொண்டாட்டி பேர் நிரஞ்சனா, பொண்ணு பேர் ஸ்வேதா.
அந்த ஸ்வேதாவை பார்த்தா சொல்லுங்க, அட்லாண்டிக் ஸ்கூல்ல இருக்கிற பசங்க எல்லாம் வேற லெவல்னு சொல்லிட்டு. பட் உண்மையில ஒண்ணு சொல்லுங்க, வாழ்க்கையில எது நண்பா மிகப்பெரிய சந்தோஷம்?
வாழ்க்கையிலையா சனிக்கிழமை ஸ்கூல் வைக்கிறது தான் பேரண்ட்ஸ்க்கு உண்மையான சந்தோஷம்.
பட் பசங்களுக்கு என்ன தெரியுமா மிகப்பெரிய சந்தோஷம்?
எது சந்தோஷம்
நாளைக்கு சயின்ஸ் மிஸ் எக்ஸாம் சொல்லும் போது நம்ம படிக்காம ஸ்கூலுக்கு வருவோம். ஆனா அந்த டைம்ல சயின்ஸ் மிஸ் ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருப்பாங்க பாரு, அதுதாங்க மிகப்பெரிய சந்தோஷம். யாரு நண்பா உண்மையான ஃப்ரெண்டு?
அதை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா தளபதிகளுக்குமே தலை உண்மையான ஃப்ரெண்டு.
பட் அவங்களுக்குள்ள பேரண்ட்ஸ் கூட யாரு தெரியுமா உண்மையான ஃப்ரெண்டு?
யாரு?
ஒரு கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது என்னாச்சுன்னு கேட்கறவங்க நார்மல் ஃப்ரெண்டு. அதே கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது சென்ட் அனுப்புறாங்க பாருங்க, அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு. உங்களுக்குள்ள இருக்க உண்மையான எல்லாமே. நீங்க யாருங்க? ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3 வருஷம். ஆனா உங்க குழந்தை ஒரு வருஷம் கூட ஒரு நாள் லீவ் போடாம போறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது. சோ எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. Thank you so much. Bye. சரி ஓகே, அடுத்து யாரை கூப்பிடலாம்? நீங்க சொல்றதா?
இனிமே அடுத்து அவங்க சொல்றதை நம்ம கூப்பிட போறோம்.
சரி ஓகே, நீங்க தான், நீங்க சொல்றதா? Sivakarthikeyan sir, Sivakarthikeyan sir,
Suriya sir,
captain sir, Suriya sir, அடுத்து
Suriya sir, Suriya சார்மா.
வடிவேலு சார்.